கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah 58ஆம் அதிகாரம் 13ஆம் 14ஆம் வசனம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால், அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை படிக்கும்போது இது ஓய்வு நாள். நம்ம இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு நம்ம இந்த சண்டே வாரத்தின் முதலாம் நாள் நம்ம ஓய்வு நாள்னு நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். நம்ம என்ன இயேசு கிறிஸ்து மூலமாக நம்ம பரலோக ராஜ்யத்துக்கே போகிறோம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிற புறஜாதிகளாகிய இருக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகிறோம். அதனால சண்டே நம்ம எல்லாரும் ஓய்வு நாளை அனுசரிச்சுட்டு இருக்கோம். சண்டே நம்ம இப்போ என்ன பண்றோம்? பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஓய்வு நாள் கர்த்தர் கொடுத்துருக்க ஓய்வு நாள்ல நம்ம என்ன எப்படி செய்யணும், அது அவருடைய காரியங்கள், அவருடைய கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் செய்யும் போது உன்னை இந்த பூமியில உயர்ந்த இடத்துக்கு வைப்பேன்னு அவர் கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு இருக்கு. வேதம் சத்தியம். இப்போ நம்ம இன்னைக்கு உள்ள சண்டே இப்போ நம்ம இருக்கோம்னா சர்ச்சைக்கு போவோம், போயிட்டு நம்ம கூட காரியங்களுக்கு போவோம். ஆனா முடிஞ்ச அளவு நீங்க ஒரு இதுக்கு நம்முடைய சபையில் நம்ம சபை சர்ச்சைக்கெல்லாம் போறோம், போயிட்டு அந்த தினத்தை கர்த்தருக்கு பிரியமான நாளாக, அதாவது நம்ம மற்ற 6 நாளைக்கும் அதுக்கு வித்தியாசம் இருக்கணும். நம்ம சபை காரியங்களுக்கு, ஏதாவது சுவிசேஷ ஊழியங்களுக்கோ இல்லை யாருக்காவது உதவி பண்றதுக்கோ தேவன் விரும்புகிற காரியங்களுக்கு அந்த சண்டையை நீங்க ஒதுக்கி பாருங்க. அந்த சண்டே விசேஷித்த நாள், இது கர்த்தருடைய நாள், இது தேவன் அவருடைய நாள். 6 நாள்ல ஏன் நாள், 6 நாள்ல நான் எனக்குரிய நாள், இந்த 7 நாள் கர்த்தருக்கு கொடுத்த நாள், அதுல கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள், அது சுவிசேஷ ஊழியங்களா இருக்கட்டும், சபை சார்ந்த ஊழியங்கள், ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஊழியங்கள் கொடுத்துட்டு உங்க சொந்த பேச்சை பேசாமல் கர்த்தருக்காக நீங்க அப்படி வாழும்போது இந்த வேதம் சொல்லுது, அவனை உயர்ந்த ஸ்தலங்கள் இருக்க பண்ணுன்னு சொல்லுது. எல்லா காரியங்களும் நீங்க உயர்ந்த ஸ்தலத்தில் இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். அது பொருளாதார விஷயமா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், ஆவிக்குரிய காரியங்களா இருக்கலாம், எல்லா விஷயத்துலையுமே நீங்க தனியா தெரிவிங்க. ஏன்னா நம்ம முடியும் போது உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு இருக்கும். வசனம் தெளிவா இருக்கும். நீங்க அதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலுமே ஒரு உயர்வு கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா வேதம் சத்தியம். நம்ம இன்றைக்கு இந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் சரி, நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம வந்து சண்டையை வந்து உலக காரியங்களை விட்டு கொடுத்துருக்கலாம், உலக காரியங்களுக்கு குடும்ப காரியங்கள் ஏதோ ஒன்று போயிருக்கலாம். இந்த தினத்துல எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்போம். ஒரு புதிய ஆரம்பம். ஆண்டவரே, இனிய சண்டையை தேவனுக்கு பிரியமாக நான் மாற்ற, என்னோட சொந்த பேச்சு பேச மாட்டேன்பா, அதை நான் நீர் எனக்கு உயிர் தெழுந்தீர், நீர் எனக்கு உயிர் தெழுந்தீர், அது மட்டும் தான் கர்த்தரோட ராஜ்யத்துக்கு வரும். ஸோ இந்த நாளை நான் உமக்கு பிரியமாக பயன்படுத்தி சர்ச்சைக்கு போய் சர்ச்சைக்கு ரெகுலராக போவேன், ஒரு தீர்மானம் பண்ணுவோம். அடுத்த சர்ச் காரியங்கள், அதாவது சுவிசேஷ ஊழியங்களோ, இல்லைன்னா சில ஹெல்ப் பண்ற காரியங்களோ, இல்லை யாருக்காக ஜெபிக்க காரியங்களோ, எந்த காரியங்களோ தேவன் விரும்புகிற காரியத்துக்கு அந்த நாளை ஒப்பு கொடுப்பேன்னு சொல்ல ஜெபிங்க. கண்டிப்பாக தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.